முயற்சிக்கு விளங்கினதோ?
ஆமா ஆமா.
சரி, அதை நீங்க இப்படி இப்படி கீழே இருக்கிறோம், ரெண்டு காலையும் சேர்க்கிறோம், கையை பிடிக்கிறோம், கொஞ்சம் குனிஞ்சு கொண்டாவது இவ்வளவும் செய்யணும். இவ்வளவும் தான் இந்த பயிற்சி. சரி, மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நிறைவுக்கு வாரத்துக்கு முதல் எப்பவும் போல நிமிர்ந்திருந்து சாந்தி ஆசனம் என்று சொல்லுவோம். அதுக்கு பதிலாக நான் இருந்தபடியே எப்படி நாங்க ஆரம்பிச்சோமோ அதே போலதான் கண்களை மூடி அப்படியே ஆழமான சுவாசம் இழுத்து மெதுவான மூச்சு மூச்சை வெளியில விடுறது. அது போல அந்த நேரம் எங்க உடல் உறுப்புகள் அத்தனையும் நினைச்சு கொள்ள போறோம். எல்லாரோடையும் பேசுவோம், ஆனா உடல் உறுப்புகளோட பேச நேரம் இருக்காது எங்களோட. இப்ப நம்ம பேசிக்கொள்ளலாம். கண்களை மூட போறோம், சின்முத்திரை பிடிக்க போறோம், சாதாரண மூச்சில் இருக்க போறோம். அப்படியே குதிக்கால்ல இருந்து ஆரம்பிச்சு கொள்ளுங்க உங்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும். என்னுடைய குதிக்கால், கணுக்கால், இப்படி ஒவ்வொரு பின்பகுதியிலிருந்து முழங்காலுக்கு கீழுள்ள பகுதிகள், தொடை பகுதிகள், இப்படி பிருஷ்டபாகம், தண்டுவடம், முதுகு, முதுகில் உள்ள உறுப்புகள், தோள்பட்டை, கழுத்து, தலை, தலையுள்ள உறுப்புகள், காது, கண், வாய், மூக்கு, எங்களுடைய உதடு, கன்னம், விழிகள், தலையில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனையும், பற்கள், நாடி, தாடை, கழுத்து பகுதிகள், நெஞ்சு பகுதி, நெஞ்சில் உள்ள உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும், தோள்பட்டை எல்லாவற்றையும் நினைத்து, தொடை பகுதி, முழங்கால், கணுக்கால் முன்பகுதி எல்லாம் நினைத்து, ஒவ்வொரு சின்ன விரல், சின்ன விரல்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொன்றாய் நினைத்து அப்படியே கொண்டு வந்து நான் நல்லா உற்சாகமா இருக்கிறேன், நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன், என்னுடைய உடல்ல எந்த வருத்தமும் இல்லை, என்னால எல்லாம் முடியும், நான் சந்தோஷமா இருக்கிறேன். அப்ப ஏதாவது என்னுடைய உடல்ல ஒரு நோவோ வலியோ இருந்தால் அதை என்னை விட்டு போயிட வேண்டும் என்று அந்த பெரு விரலை ஆட்டி வெளியில தத்தி விட வேணுமா. அது மாதிரி ஒவ்வொன்றா நினைச்சு ஆறுதலா கண்களை எடுத்து, கைகளை எடுத்து, உள்ளங்கை எடுத்து உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி, இரண்டாவது தடவையாக ஒட்டி, நிறைவாக
நன்றி.
ஒட்டி நிறைவுக்கு வரப்போகின்றோம். மிக்க நன்றி. அழகாய் ஓடி வந்து இணைந்து இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று சிறப்பித்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றிகளை கூறி, இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சின்ன பயிற்சியா இருக்கும், செய்து பாருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க, நிச்சயமா முடியும் உங்களால எல்லாம் செய்ய. செவ்வதா உதறோம், எழும்புறோம், நிக்கிறோம், மூச்சில கவனம் செலுத்துறோம், அவ்வளவுதான். இன்னமும் செய்ய அதுல ஒரு ஒரு வெற்றி கிடைக்கும் என்று அன்பாக இருந்தவர்களுக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம் இணைந்து கொள்ளலாம்.
சிறப்பு.
கைதட்டிய போடுங்க.
தர்ஷினி உங்களுக்கு தர்ஷினி உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
ரஜினி சிறப்பு சந்தர்ப்பம் எனக்கும் கிடைத்தது என்று. நன்றி நன்றி.
நன்றி.
இனி இனி அடிக்கடி
நான் இன்றைக்கு கீழே இருந்து செய்த இந்த தர்ஷினி நல்லா இருந்தது எனக்கு.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா இப்ப கொஞ்சம் உடம்பு லேசா இருக்கு. அங்கேயே பயிற்சி செய்தானே அதே மாதிரி தொடர்ந்து செய்ய சொல்றியா லேசா இருந்தா நன்றியா.
செய்கிறபடியா ஆ
நன்றி நன்றி.
தர்ஷினி உங்களுக்கும் நன்றி. நானும் பார்த்துக்கணும் செய்து கொண்டும் தான் இருந்தேன். என்னுடைய ஐபேட்ல இருந்து சார்ஜ் இல்லாம போயிட்டு நான் ஐபோனை வச்சதால தெரியல. நானும் உங்களை செய்து கொண்டேன். மிகவும் நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்படி எந்த நேரத்துல இந்த வாரத்துல ஒரு ஒரு நாள் எங்களுக்கு சொல்லி தந்தா எங்களுக்கும் பிரயோசனமா இருக்கும். உங்களுடைய அந்த பணிகளுக்கும் தொடர்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி நன்றி நன்றி. கமலவதி அண்டியும் இணைஞ்சிருந்த நீங்க வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. இணைவுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள்.
சுரேஷிகா வாழ்த்துக்கள். உங்கள் நிகழ்விற்கும் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி தர்ஜினி. தர்ஜினி மிக சிறப்பாக செய்தீங்க. உண்மையில அது மனதுக்கும் ஆரோக்கியமா தான் இருந்தது. சேர்ந்து செய்யும் பொழுது ஒரு உற்சாகமா இருந்தது. உடம்பை ஒரு முறை அசைச்சு ஆட்டி மூச்சை இழுத்து உண்மையில அது ஒரு நிறைய ஒரு பயனுள்ள விஷயம்.
உண்மையில அந்த மூச்சு பயிற்சின்றது முக்கியம் தானே என்ன?
மிக்க நன்றி.
ம் சித்தக்கா.
உண்மைதான் உண்மைதான். மூச்சை பிடிச்சு கொண்டு ஓடி திரிகிறோம்னாங்க, அதை ரிலாக்ஸ் விட்டு எடுத்தாதான் புதுசா ஒரு உணர்வு தெரியும்.
ம் ம் உண்மைதான். ம்
நிச்சயமா அதையும் நாங்கள் குளித்து விட்டு வந்து ஒரு வெள்ளை டிஷர்ட்டையும் போட்டு தலையை மறுக்க கூட்டி கட்டிட்டு தர்ஷினி அவ்வளதையும் செய்து பார்த்தோம்னாலே எங்களுக்கு ஒரு புத்துணர்வு வித்தியாசமாக தான்
நிச்சயம்.
அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என எனக்கு ஒரு எனக்கு ஒரு கே- கேள்வி. மூக்கால மூ உள்ளுக்கு அந்த மூச்சை இழுத்துட்டு மற்ற மூக்காலையா விடணும் வழியில?
இல்லை இல்லை, இது சாதாரண மூச்சு ஆசனங்கள் செய்யும்போது அப்படி ஒண்ணும்
இப்ப இப்ப இதுக்கு இதுக்கு இல்ல இதுக்கு இல்ல நான் நார்மலா கேக்குறேன்.
ஓ
இப்படி இழுக்கிறவ தானே உள்ளுக்கு இழுத்துட்டு சேர்ந்து விடுறவை எல்லாம் அது.
ஓ அது பல செய்யலாம். சாதாரண மூச்சு முதல் செய்துட்டு ஒரு மூக்காலையை எடுத்து ஒரு மூக்காலையை விட்டுட்டு மற்ற மூக்காலையை இழுத்து மற்ற மூக்காலை விட்டுட்டு பிறகு ஒரு மூக்கை பொத்தி கொண்டு ஒரு மூக்காலை இழுத்து மற்ற மூக்காலை விட்டு, அது ஒவ்வொரு படி நிலைகள் அவர் மாறி மாறி செய்யணும். அதை முதல்ல ஆரம்ப நிலை இவ்வளவுதான், உள் உள்ளுக்கு இழுக்கிறதும் வெளியில போதும். அது ஆரம்பத்துல செய்யறதாங்க. முதல்ல ஞாயிற்றுக்கிழமையில செய்திருக்கிறோம் நாங்க. அந்த சின்ன பயிற்சிகளோட ஆரம்பிச்சுட்டு இந்த மாறி மாறி மூச்சு பயிற்சிக்குள்ள வரும்.
ஆ இதே நேரம் தண்ணீர் அருந்தி கொண்டு செய்யலாம்.
நன்றி.
செய்யும் பொழுது தண்ணீர் அருந்தலாமா?
அருந்த கூடாது.
யோகா யோகா செய்யும் பொழுது
அப்படி தண்ணீர் அருந்துற நிலைக்கு சொல்லக்கூடாது. இப்ப கதைச்சு கொண்டிருக்கீங்க, சில வேளை தொண்டை ஹாஞ்சிருந்தாங்க, கதைச்சு கொண்டு சொல்லி கொண்டு வரைக்குள்ள தொண்டை ஹாஞ்சு செய்ய முடியாம போயிடும்.
ஆ
முக்கியமா நீங்க இருந்து அப்படி செய்ய மாட்டீங்க, நான் அப்படி இருக்கும். ஆனா அப்படி செய்யக்கூடாது. அது கூடாது.
கூடாது. சரி, அப்போ எத்தனை மணித்தியாலத்துக்கு முதல்ல சாப்பிட்டுட்டு யோகாவுக்கு வரணும்?
மூன்று மணிக்கு குறைந்தது மூன்று மணி
வாணி, இப்ப நாங்க எல்லாம் அங்க பயிற்சி ஏரியாக்குள்ள தண்ணி கொண்டு வச்சிருந்த நாங்கள் அக்கோட கூட பயிற்சி ஏரியாக்குள்ள நான் வறட்சி களைப்பா வந்த உடனே குடிச்சிட்டு தண்ணியை செ- குடிச்சிட்டு செய்யுங்கன்னு சொல்லி செய்விச்சவையில அப்படி எல்லாரும் போத்தலோட தண்ணியோட இருந்த நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் அப்படி இருப்போம் ஒரு குரூப்பா. அப்ப செய்தண்டு கேட்கல களைப்பு த- நாக்கு வறட்சி என்னன்னா தண்ணியை குடிங்க
அந்த டைம்.
ஓகே. ம் ம்.
சொல்லுவார் அந்த ப- பயிற்சியாளரோ. ஒரு முறை அப்படி குடிச்சிட்டு நாக்கு வறட்சிக்கு செய்துட்டு அப்புறம் திருப்பி திருப்பி அப்படி செய்யும்.
நாக்கு வறட்சிக்கு அது கரைச்சி
அப்படி கஷ்டமாக இருந்தால் ஒரு துளி நிறைய, அதுக்காக ஒரு போத்த குடிக்கிறது இல்லை.
ஓ கொஞ்சம் குடிக்கிறது.
அப்போ சாப்பாடு மூன்று மணி நேரத்துக்கு முதல்ல சாப்பிட வேணும்.
மூன்று கடைசி மூன்று மணி அதுக்கு மேல இருக்கும்.
சரி,
சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. இப்ப செய்த உடனேயும் சாப்பிடக்கூடாது. ஓடி போய்
சாப்பிடக்கூடாது. Okay okay.
எவ்வளவு நேரத்துக்கு பிறகு சாப்பிடணும்?
கடைசி ஒன்றரை மணி நேரம் இரண்டு மணி நேரங்களுக்கு பிறகாவது சாப்பிடுறது நல்லது. நாங்க செய்யற பயிற்சிகளையும் பொறுத்து நம்மள நாங்க
அப்படித்தான்.
லைட்டான பயிற்சி அந்த மெல்லிய
பயிற்சிகளை
அப்ப இப்ப இப்ப செய்த பயிற்சிக்கு தே தேநீர் க உணவுகள் அருந்தக்கூடாது.
பயிற்சி இல்லைன்றா அவங்களுக்கு அவ்வளவு தேவையில்லை. கடுமையான பயிற்சி.
உடனே போயிருந்து சில பேருக்கு ஒத்து வராது. நாங்க சாப்பிட சில வயிற்று பிரட்டல் வரும், ஓங்காளம் வரும், சில பேருக்கு ஒத்து வராது. ஏன்னா தினமும் தொடர்ச்சியா செய்யற வைக்கு அது சரியா இருக்கும். திடீரென்று செய்யற வைக்கு அது ஒத்து வராம இருக்கும். ஏதாவது அசௌகரியம்.
ம் ம்.
வெறும் வயிற்றுல தான் செய்யணும்னு சொல்றது சிறப்புன்னு சொல்றீங்களா?
வெறும் வயிற்றுல செய்யறது சிறப்பு.
ஆ.
இப்ப வெறும் வயித்தோட தான் செய்திருக்கிறேன்.
அப்ப அதிகாலையில செய்யறது நல்லமன்னு சொல்றீங்க.
கட்டாயம் எழும்பி எழும்பி செய்ய
அதிகாலை எழும்பு எழும்புன உடனே கட்டில்ல இருந்தே செய்து கொள்ளலாம்னு சொல்றீங்க என்ன?
நிச்சயமா அது உங்கள் வசதிப்படி உங்களோட நேரத்துக்கு உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப சின்ன பயிற்சி.
இல்லை, அதான் சரி வர. இப்போ ஸ்விம்மிங் செய்கிற பிள்ளைகளுக்கும் இதே இதுகள் தான் இருக்கும்.
ஆ.
அது சாப்பிட்டுட்டும் போகக்கூடாது, போன அப்புறம் சாப்பிடுங்கன்ற மாதிரி.
ம்.
நீங்க
அதிகாலையில செய்யறதுதான் சிறப்பு. நாங்க படுக்கையில இருந்து எழும்பின உடனேக்கே கை காலை ஆட்டி ஆட்டி செய்துன்னு தான் இருக்கிறோம். அது நல்லதுன்னு தான் சொல்றது. நல்ல தான் இருக்குது. அது கொஞ்சம் களைப்பா இருக்கும். பிறகு வந்து தண்ணி அருந்திட்டு பிறகு மற்ற அலுவல்ல பாக்குறது மாதிரி இருக்கிறது நல்லதுன்னு
இதே மாதிரி வருகிற வாரம் காலுக்குரிய பயிற்சி செய்வோம். மணியா கால் மசாஜ் மாதிரி அது சரியான முக்கியம், அதை செய்வோம். ஆஹ் சோதி சோதி எல்லிய இணைஞ்சது சந்தோஷமா இருந்தது. மிக்க நன்றி அவைக்கு. நன்றி நன்றி.
யார்?
லலிதா சோதி சரோஜினி சோதி
சரோஜினி சார்.
சரோஜினி சரோஜினி சரோஜினி.
சரோஜினி சோதராஜ் ஆண்டி. அதான் சோதி ஆண்டி என்றது என்னடா புதுசாக சோதி வந்துட்டு
இந்த நேரத்துல இந்த நேரத்துல அவ செய்திருந்தீங்க செய்தா எல்லாரும் இணைவோம் தானே இந்த நேரத்துல. ஆமா.
எப்பெல்லாம் விடுமுறை இல்லை இடம் இணைச்சிக் கொள்வோம்.
அது உங்களுக்கு லீவு இருக்கிற நேரத்துல இப்படியான நேரங்கள்ல வந்து செய்து
இல்லை, அவருக்கு லீவா நேரங்களில் விடுமுறை காலங்களில் இப்படித்தான் சரி வரும்.
ஓ, இப்படி செய்ய வந்து செய்தா எங்களுக்கும் எங்களுக்கும் ப அது பை கற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் வாரதில்லை தானே, வசதி இல்லாம எல்லாரும் வாரதில்லை தானே ஞாயிற்றுக்கிழமையில.
நீங்க இது மாசத்தில் இரண்டு தடவையாவது கொண்டு வர பார்ப்போம்.
ஓ, நீங்க இப்படி கொண்டு வாருங்க. ம்.
நன்றி வாணிகா.
நன்றி நன்றி, வணக்கம்.
கேள்வி விசாரங்களுடன் இணைகிறோம்.
நிறைவுக்கு வருகின்றது இளையோர் யோகா தொகுப்போடு தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள்.
வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.
சரி.